இந்த காலையிலேருந்து வருது வருதுல.
அந்த அடியில் வீட்டில் சொன்னது இங்கே வந்து சொல்கிறது உங்கள் வீட்டில் சொன்னது.
அனைவருக்கும் வணக்கம்.
ம் சரி, இப்போ பேசுங்க.
L four L five சம்பந்தப்பட்ட பிரச்சனையை ஒரு சரி செய்யும் ஒரு எளிய காட்சி. என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறப்பான காணொளி, நேரடி காணொளி. நீங்கள் இதை பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த காட்சியை அனைவரும் ஸ்டிக் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு புரியும்.
இது மட்டும் கண்டா நல்லா காட்டு பூண்டு நல்லா
இரநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க கிலோ.
விலை குறைஞ்சிட்டே இருக்கா.
ஏறு இரநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க கிலோ.
தானே குறைஞ்சிக்கிறாங்க. நீ அம்மா எங்க அம்மா வாங்கி சாப்பிட வேற எங்க
இன்னமும் அந்த தறி நெய்கிறாங்க புரியுது. அம்மா அம்மா சரியா சரி தான் நெய்கிறாங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாலும் பூண்டு தான் சாப்பிடணும். ம். அது இந்த மூணு பூண்டு இந்தாண்ட ஒரு
புரியுதா?
இது ஒரு ரெண்டு கலர் பட்டு போடலாம். பூ தானே என்ன கேட்குறேன், போய் கேட்குது என்ன.
வாசல் போயிட்டு வந்தாங்க. மழை
அப்பா போட்டா வண்டியை திரும்ப எம்மா தூரம் நடக்குது இங்கே தூக்கிட்டு எங்கே முன்னாடி போட்டாருன்னு போய் அப்படியே அலைஞ்சிட்டேன். அந்த மோட்டரில் குளிச்சுட்டு
அஞ்சு மூ ம் அஞ்சு மூட்டை இருந்தனா அப்படி சொல்லு, ஆட்டோவில் வந்து இறங்கிடலாம். ஆட்டோவில்
அம்மா இன்றைக்கி இதை சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்காரர் அழைச்சிக்கிட்டு நீ முன்னாடி போயிடு.
ஆ
தம்பி தம்பி நினச்சி வீட்டுக்காரர்.
சரி
எப்போ நீங்கள் ஆச்சு போய் அதை சுற்றி மூச்செல்லாம் காட்டா காட்ட ஒரு ஒரு வாரியாக அனுப்பி நீங்கள் விடுப்பா.
ஓ ஆ சரி,
அனுப்பி இன்னைக்கு தான் விட்டுட்டு போகணும்னு சொன்னாங்க. விட்டு போகணுமான்னு சொல்கிறாங்க. நீ நம்மள போக சொல்கிறாங்க முன்னாடி. நான் கட்டி நெட்டாக போடுறேன். கட்டி என்ன சொல்கிறான்ற வந்து மெசேஜ். அவனும் பஸ்லேயே வ போகலாமான்னு காலையில் சொன்னாங்க.
வேணாம், நீங்கள் நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க,
பஸ்ஸில் போயிடலாம்.
ஆ பஸ்ஸில் போகலாமா அது
நீ போகலாம், நீங்கள் போயிட்டு வாங்க. என்ன
ஆ
இப்போ பஸ்ஸில் நான் அழைச்சிட்டு வரேம்மா, நீ போம்மா.
ஆ பஸ்ஸில் ஐயா எடுத்துகிட்டு வராங்களாம். நீங்கள் போங்கம்மா போகலான்னு.
இப்போ வீட்டில் சுத்தம் பண்ணி வைங்க. வந்தானே ஒரு கற்பூரத்தை ஏற்றி
ஆ
போயிட்டு மஞ்சளை கரைச்சி வீடு பூரா தெளி.
ஆ தெளிச்சு சுத்தம் பண்ணி வைக்கணும்.
முதல்ல கொஞ்சோண்டு தண்ணியில் உப்பு கொஞ்சோண்டு கரைச்சிக்கு, உப்பை கரைச்சி தெளிச்சிட்டு அடுத்து இந்த மஞ்சளை கரைச்சி தெளி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தெளிச்சிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை அறுத்து குங்குமத்தை தடவி வாசலில் வச்சிரு.
ஆ ஆ வாசல்ல இருக்கணும்.
ஆமாம், வந்தால் உள்ளே வரும்போது ஒரு தேங்காய்
இன்னார இல்லை கேட்டுக்காம
கம்மிரு.
தேங்காய் எடுத்து ஒரு இதை சுற்றி இது வச்சு அடிக்க சொல்லு, தலையை சுற்றி அடிக்க சொல்லு ரோட்டில் ஆழம் கரைச்சி.
ஆ ஆ அதெல்லாம் போய் நம்ம செஞ்சு வைக்கணும்.
ஆமாம், செஞ்சிருக்கேன்.
போமா போட்டா நான் போட்டாமா?
அப்பா அப்பாக்கு
ஆ
அம்மா அவன் பாட்டில் வந்துக்கிட்டே இருப்பான்.
அத்தையா போட்டாப்பா.
அது உள்ளே கிளம்புறீங்க.
இவன் சா இல்லை சாப்பிட்டுட்டு போங்க.
அவன் என்னை போகவே கூடாதுன்றான். நான் உன் கூட என்னை விட்டுட்டு போகாதம்மா, என் கூடயே நான் வாமா போவோம். அதெல்லாம் எம்மா நாய் அவன் செய்யறதுக்குன்னு சொல்றான். சரி
அப்படியா?
சரி சாந்திக்கிட்ட சாந்திக்கிட்ட ஃபோன் சொல்லி வீடு வாசலை கழுவி நான் மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் செஞ்சு வைமா வாசல் சொல்லி நம்ம இப்போ ஐயா கூடயே நம்ம அப்படியே போவோம்.
நம்ம சொந்த ஊருக்கு
போய் எவ்வளோ எவ்வளோ எம்மா நான் அங்கே ஒரு சாயங்காலம் அஞ்சு வந்து
நம்ம போய் பஸ்ஸில் ஏறிக்கலாம்.
இப்போ அவன் தான் நம்ம கூட வரன்றானா?
புரி
ம் சொல்லு, ஃபோன் போட்டு சொல்லு. அது வந்து நேரம் கழுவி கிழுவி வைக்கும்.
மூணு மூணு தண்ணி வை.
ஃபோனை போட்டு என்கிட்ட கொடு, நான் பேசிக்கிறேன். அவன் அவன் நான் சொன்னா தான் அது வரும். அங்கெல்லாம் தண்ணி மோட்டை போட்டால் ரெண்டு சோம்பு ரெண்டு குடத்தை பிடிச்சி அழைச்சி வீட்டை வாசல் கழுவி அந்த எலுமிச்சங்காய் மாதிரி பண்ணி அது மஞ்சள் பெஞ்சு நான் காய்ச்சி போய் அவன் அவன் தேங்காய் தூக்கி தலையை தூக்கி உடச்சி
அன்றைக்கி வரும்போது ரெடியாக இருந்தேன் நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே வேப்பமரத்துலேயே தான் உட்காந்துருந்தேன் நான்.
அதான் அப்புறம் நீ நாங்கள் நீ பதினாலு அதாம்மா
ஆமாம்,
நம்ம கேட்போம். இந்த வாசல் எப்படி ஐயா அவங்க சொன்னாங்கன்னா அப்படியே நம்ம மாட்டிக்கலாம்.
அது அப்பா சொல்லுவார்,
அந்த அவங்க சொன்னாங்கன்னா அந்த வாசல் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லுங்க. அந்த முக்குட்டு பார்த்த மாதிரி வாசல் சொன்னாங்க.
ஒரு நாளைக்கு அம்மா ஒரு நாளைக்கு வாங்க, ஆ கிளம்பி வா,
இன்னைக்கே வரோம்.
அது வந்து மூட்டை போடணும் கூட இட்டும் போவேன் பார்த்தோம்.
ஆ வா, எல்லாம் பார்த்துட்டு ஆ
ஆ கூட இட்டு
ஐயா முன்னாடி போகிறோம், நம்ம பஸ்ஸில் போவோம்.
ஐயா
நான்
ஆ கடை நட்டு போகிறோம்,
அதெல்லாம் இல்லை, பஸ்ஸில் போகும்.
அப்படியா கொஞ்சம் போவோம்.
ஆ
தங்கி
இறந்துக்குள்ள என்ன ப்ரோக்ராம் மாறுதுன்னு தெரியாது. அதுதான் பேசிட்டு வரலாம்.
ஒரு நாளைக்கு தங்கி அப்படியே இருங்க.
ம் தங்கினா வேலை முடிஞ்சிடும்.
காட்டு கிட்ட நல்லா கருவாடு கருவெல்லாம் வாங்கி வைக்கிறேன். அப்படியே
கருவாடுதாங்க அவங்களுக்கு கருவாடை கிடைக்கல. கருவாடு கொடுக்குறேன். கருவாடு வேற வேற வரும் போன கறி சாப்பாடு சாமி வீட்டுக்கு வந்தால் நல்லா செஞ்சு அது என்ன பண்ணுவாங்க? ஐயா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா கட்டையும் மாட்டையும் அதெல்லாம் செய்ய.
என்ன இப்போ அருமை தெரியல வந்து யாரும் வீட்டை வீட்டை பணம் திருடம் வேண்டாம், எது யாரும் இருந்தாங்க நல்லா இருக்கும்.
ஒரு திருடன் ஒருத்தன் இருக்காமாங்க. ஆனால் தொண்டையில கூட அவனை வச்சாச்சு. வகலை எப்படியோ இருக்கிற மம்டியை பூராத்தையும் வித்துடுறான் அவன் திருட பையன்.
இப்போ புளியங்காய் தான் பேச முடியும். வருமானம் வாயில் வராது.
பிள்ளைகளை வளர்க்குறது அந்த மாதிரி.
ம் புளியங்காய்
ஆ
அவன் திருட்டு பையன்தான். அது வந்து அவன் கதை என்ன பண்ணுறான்?
அதுதான் அப்படியே சொல்ற.
அதை கழுவிட்டு வந்து நல்லா ரெண்டு தண்ணி விட்டு பிசைஞ்சு கழுவிட்டு நல்லா பொடியாக அரியுமா.
ஆ ஆ மூணு மணி வரைக்கும்.
அதேமா அப்படியே ரவுண்டு எண்ணெய் ஊற்றி தடவுனா டக்கு டக்குன்னு தோலை ஊற்றிக்கிட்டு அது
அது தடி வெயிலில் போட்டு போகணும். இட்லிலாம் இருக்குது. இது குழம்பு கருவேப்பிலை குழம்பு எல்லாத்தையும் வச்சு தரேன், சாப்பிடலாம்.
வராது.
சரி சாப்பிடு. காசு பணம் இருந்தாலும் கொடு, பஸ்ஸுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு போகும்.
அம்மா இது நோட்டு இது வெறும் பொண்ணு அவங்க எதாவது கொடுத்தாங்க ஏதோ போகிறேன் எனக்கு காய்ச்சிங்க. நான் போய் குளிச்சு ஒரு சிவா சிவான்னு இருக்கேன் நான்.
சிவ சிவான்னு வரப்போ சிவ சிவான்னு. ம் மழை குழம்புல போட்டு மணம் மணம் சாப்பிட்டு
அம்மா.
வேற எதுவும் உள்ளே வச்சிருக்க விடு. நான் கிடக்குற மகன் அவங்க மாசமே ஆத்தாங்க அவங்க பாட்டுக்கு.